இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோடைய 21வது நாள். 48 நாள் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்தே வந்து இந்த பூஜையை ஆரம்பித்தோம். இந்த 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வரைக்குமே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக இந்த பூஜையை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இந்த நாளுடைய பூஜையை கொஞ்சம் சிறப்பாகவே செஞ்சுருந்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்களும் வந்து நல்லபடியாக பூஜை செய்கிறதுக்காகவும் வந்து கடவுளை வேண்டிக்கிட்டு இன்றைக்கான பூஜையை சிறப்பாக வந்து நிறைவு செஞ்சாச்சு. இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 48 நாள் வந்து செய்யணும் அப்படின்னு எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றத பற்றியும், இந்த பூஜையை வந்து நம்ம தினமுமே செய்யலாமா அப்படின்றத பற்றியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். 48 நாள் அப்படிங்கிற கணக்கு வந்து பூஜைக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் புதுசாக வந்து தொடங்குற எல்லா விஷயத்துக்குமே வந்து பொருந்தும். இப்போ உங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னா, இனிமேல் டெய்லி வந்து நம்ம உடல் பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நாள் வந்து நல்லா ஆர்வமாக எந்திரிச்சிருவோம். ரெண்டாவது நாள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், இருந்தாலும் அன்னைக்கு கூட செஞ்சுருவோம். ஆனால் இந்த மூணாவது நாள் சுத்தர நம்மளால் எந்திரிக்க முடியாது. உடம்பும் நமக்கு டயர்டாயிரும், கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருக்கும். ஒரு 10 நாள் வரையுமே நமக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை பொருள்படுத்தாமல் உதறி தள்ளிட்டு தொடர்ந்து ஒரு 48 நாள் வந்து நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்காக உடற்பயிற்சி செஞ்சீங்களோ அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உடற்பயிற்சி செய்கிற பழக்கம் வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையோட ஒன்றி போயிடும். தினமுமே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. 48 நாள் வந்து ஒரு பழக்கத்தை நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாகவே இருக்காது. நம்ம லைஃப்பில் தினமும் என்னென்ன வேலைகள் செய்கிறோமோ அதே போலயே அந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சுருவோம். அதே போல தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் தினமும் செய்கிறது அவ்வளவு நன்மைகளை கொடுக்கும். அதனால தான் அன்றாடம் நம்ம வீட்டில் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த 48 நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து சொல்லியிருக்காங்க.
ஸ்ரீ ஸ்கந்ததனய ஸ்ரீஷ ஸ்ரீஹர ஸ்ரீதனாட்சித ஸ்ரீ விநாயக சர்வேச ஸ்ரயம் வாசய மே குலே.